தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு கருத்து இருக்குது, நன்றி இல்லாத துறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துறையில் ஒரு நடிகரோ இயக்குனரோ இசை அமைப்பாளரோ வேற எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சினிமாவில் வளர்ந்ததுக்கப்புறம் தான் கூட பயணித்த பல நண்பர்களை சகோதரர்களை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு இவங்க மட்டும் சரசரன்னு மேலே ஏறிடுவாங்க. தான் ஏறி வந்த ஏணியையும் மதிக்க மாட்டாங்க. தான் கூட பயணித்த தன் சாலையில் உடன் வந்த யாரையுமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு, ஏன் இன்னும் அவங்க வந்து சேரலை, நம்ம மட்டும் மேலே வந்துட்டோமே, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இலக்கு அதை விட மேலே மேலே போகணும் அப்படிங்கிறது தான். ஆனால் ஒரு சில பேர் மட்டும்தான் தான் வந்த பாதையை திரும்பி பார்ப்பார்கள். அந்த திரும்பி பார்க்கும்போது தன்னுடன் பயணித்தவர்கள் ஏதாவது ஒரு சிக்கலில் விதியின் வசமாக மாட்டிக்கொண்டால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து திரும்பி வந்து கை கொடுப்பாங்க. இதற்கு பல நடிகர்களும் உதாரணமாக தான் இருக்காங்க. இப்போ நம்ம சொல்ல போகிறது நம்ம நடிப்பின் அசுரன் என்று சொல்லக்கூடிய நம்ம தனுஷ் பற்றி. இப்போது தனுஷ் கூட வந்து நமக்கே தெரியும், இயக்குனர் சுப்பிரமணிய சிவா வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணுறதை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட தனுஷ் சம்மந்தப்பட்ட பல விழாக்களில் பல விஷயங்களில் ஏன் அவருடைய இயக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக சுப்பிரமணிய சிவா ஏதாவது ஒரு விஷயத்தில் பங்கேற்றிருப்பார். குறிப்பாக கோ டைரக்டர் அல்ல டைரக்ஷன் சூப்பர்வைசிங் இப்படி ஏதாவது தனுஷுக்கு ஒத்தாசையாக இருப்பார். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுஷும் இடம் கொடுப்பார். தனுஷ் அவர்கள் சுப்பிரமணிய சிவாவை கை விட்டதே இல்லை. எப்பவுமே தன் கூட பிறந்த அண்ணன் மாதிரி அவரை ட்ரீட் பண்ணி தன் கூடவே வைத்துக் கொள்பவர். இதற்கெல்லாம் ஒரே காரணம் என்ன தெரியுமா? எல்லாரும் துள்ளுவதோ இளமை படம் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் தனுஷ் மேலே விமர்சனத்தை முன் வச்சாங்க, இந்த பையன்லாம் ஹீரோவா ஏயா அப்படின்னு. காதல் கொண்டேன் ஷூட்டிங்கின் போது கூட பார்த்தீங்கன்னா அவர் அவமானப்பட்டார், அவரால் ஹீரோவை ஏற்றுக்கல. ஆனால் காதல் கொண்டேன் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதுக்கப்புறம் தான் அவர் ஒரு ஹீரோவே ஓரளவு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனாலும் கூட அவரை பிசி ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்த்தது, அவர் ஒரு பக்கா கமர்ஷியல் ஹீரோ அப்படின்னு கொண்டு போய் சேர்த்த படம் திருடா திருடி. இதுக்காக தான் சுப்பிரமணிய சிவாவை அரவணைக்கிறார் அப்படின்னு கேட்டால் அதுக்காக மட்டும் கிடையாது. எல்லாரும் துள்ளுவதோ இளமை பார்த்துட்டு கழுவி கழுவி ஊற்றும் போது அவர் தான் என் படத்தின் ஹீரோ இவன் தான் அப்படின்னு சொல்லி துள்ளுவதோ இளமை ரிலீஸுக்கு முன்னாடியே தனுஷ கதை சொன்னாராம். ஸோ எப்பேற்பட்ட ஒரு விஷயம் அது. ஸோ அதை நன்றி கூர்ந்து தான் சுப்பிரமணிய சிவா அவர்களை பார்த்தீங்கன்னா தனுஷ் கூடவே வைத்திருக்கிறார், தன் சொந்த அண்ணன் மாதிரியே. இப்போ அதே மாதிரி அதே துள்ளுவதோ இளமை படத்தில் தன்னுடைய நண்பனாக செகண்ட் ஹீரோவாக நடித்த ஒரு நடிகர் அபிநய். அழகானவர், அம்சமானவர், ஸ்மார்ட்டானவர், திறமையானவர். ஆனாலும் தமிழ் சினிமாவில் நிலவக்கூடிய பல தப்பான விஷயங்களில் அவரும் மாட்டிக்கொண்டார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் லைஃபே கிட்டத்தட்ட ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கல்லீரல் பாதிப்பால் ரொம்பவே அவதிப்பட்டிருக்கார். ஸோ இப்போது தனுஷர்கள் இதை கேள்விப்பட்டு அவருடைய மருத்துவ செலவுக்கு ஐந்து லட்சம் ரூபாயை வந்து கொடுத்து உதவியிருக்கிறாரு. நிச்சயமாக அது வந்து உண்மையிலே பெரிய மனசு தனுஷ் அவர்களுக்கு. நிறையா விமர்சனங்கள் அவர் மேலே இருந்தாலும் கூட இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் தன் பயணி ஒருத்தர், தன் சக பயணி ஒருத்தர் இப்படி மாட்டிக்கிட்டாரே, அவர் மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஹெல்ப் பண்ணிக்காரு. ஏற்கனவே பொன்னம்பலம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அப்படி புகழ்ந்தெழுந்தார், என்னுடைய மருத்துவ செலவு ஃபுல்லாக அவர் தான் பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்பவும் தனுஷ் அவர்கள் ஒரு மனித நேயன், ஒரு மனிதாபிமானி அப்படிங்கிறத திரும்பவும் நிரூபிச்சுக்கார். நிச்சயமாக தனுஷ் இந்த மனதிற்காகவே அவர் மேலும் மேலும் உயரம் தொடுவார் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம்.